ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எந்த மூவியோட எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போறோம்னு தெரியுமா? 2010 ரிலீஸ் ஆன கொரியன் மூவி ஹார்மோனி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ரொம்பவே எமோஷ்னலான, எவ்வளோ பெரிய கல் நெஞ்சுக்காரங்களையும் கண் கலங்க வைக்கக்கூடிய படம் தான். கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்து முடிச்சோன்னே நமக்கு எவ்வளோதான் பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ நம்ம எவ்வளோ பிளெஸ்டான அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு உங்களுக்கு புரியும். அது இதுன்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக படத்துக்குள்ள போலாமா? இந்த லட்டுக்குட்டி இருக்கார் இல்லையா, இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவர் பிறந்தது வளர்ந்துட்டு இருக்கிறது எல்லாமே ஜெயிலில் தான். அது எப்படிறான்னு கேக்குறீங்களா? ஏன்னா லட்டுக்குட்டியோட அம்மா பிரெக்னெண்டா இருக்கும் போது கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்திருப்பாங்க. அதனாலதான் லட்டுக்குட்டி ஜெயிலே பிறந்திருப்பாரு. ஜெயில்னா ரொம்ப ரகடா ரூடா இருப்பாங்களே, குழந்தை எப்படி அங்க வளர முடியும்னு யோசிக்கிறீங்களா? அங்க இருக்க கைதிங்க, போலீஸ் ஆபீசர்னு எல்லாத்தையுமே தன்னோட இனிமையான புன்னகையால சாஃப்டானவங்களா மாத்தி வச்சிருப்பாரு நம்ம குட்டி பையன். இப்போ நம்ம லட்டுக்குட்டி பிறந்து ஒரு வருஷம் ஆயிருச்சு. அவருக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வரப்போறனால இந்த பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க ட்ரெஸ் தைச்சிட்டு இருக்காங்க. மிச்சம் எல்லாருமே சேர்ந்து நம்ம லட்டுக்குட்டிக்காக கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இருக்க ரூம்ல ஒரு பெரிய பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்டே பண்ணிருக்காங்க. அங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் இருக்காங்க இல்லையா, அவங்க பேரு நல்ல பொண்ணுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க ரொம்பவே நல்ல போலீஸ் ஆஃபீஸர். நம்ம குட்டி பையன் கேக் வெட்டுறதுக்காக அழுதுகிட்டே வந்துட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? ஏன்னா அவங்க அம்மா எப்ப பாட ஆரம்பிச்சாலும் குட்டி பையன் அழுக ஆரம்பிச்சிருவான். ஒரு வழியா அவங்க அம்மா பாட்டை ஸ்டாப் பண்ணனால அழுகாம இப்ப கேக்கும் கட் பண்ண போறான்.
கூடி இருந்த எல்லாரும் சேர்ந்து ஓஹோ நானான்னு கத்த நம்ம குட்டி பையன் கேக் கட் பண்றான்.
அந்த இனிமையான நிகழ்வை இந்த நல்ல பொண்ணு தான் வச்சிருந்த கேமரால போட்டோ எடுக்க
கெட்ட பொண்ணோட என்ட்ரி வருது. இவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர். என்ன இங்க ஒரே கொண்டாட்டமா இருக்கு, முதல்ல எல்லாரும் வெளியே போங்க நான் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு நல்ல பொண்ணு வச்சிருந்த கேமராவை கண்டுபிடிச்சிடுறாங்க. நீ ஒரு போலீஸ் ஆஃபீஸர், கைதிங்களோட சேர்ந்து கும்மால் அடிச்சேன்னா உன்னோட வேலை போயிடும்னு சொல்லி அவங்கள மிரட்டிட்டு அந்த பக்கம் போறாங்க. அங்க நடந்ததை நினைச்சு ஹீரோயின் ரொம்ப சோகமா இருக்க
இந்த வயதான பாட்டி, அதெல்லாம் விடுமா, அந்த கெட்ட பொண்ணுக்கு குழந்தை இல்லை, அதனால அவளுக்கு உன் மேலேயும் உன் பையன் மேலேயும் எப்பயுமே ஒரு கண்ணு, அதை நினைச்சு ஃபீல் பண்ணாதன்னு சொல்ல ஹீரோயினும் சமாதானம் ஆயிடுறாங்க. அடுத்த நாள் பொழுதும் விடியுது. ஹீரோயின் இருக்க ரூமுக்கு இப்ப புது கைதியா ஒரு வயசு பொண்ணு வராங்க. இவங்க பேரை நம்ம சின்ன பொண்ணுன்னு வச்சுக்கலாம். இவங்க ரொம்ப அப்செட்டாக லோன்லியாக உட்காந்துருக்காங்க.
அப்போன்னு பார்த்து நம்ம குட்டி பையன் அந்த சின்ன பொண்ணு கூட போய் பேசலான்னு போகிறோம். ஆனால் கடுப்பானவங்க நம்ம குட்டி பையனை தள்ளி விட, குழந்தைன்னு கூட பார்க்காம இப்படி தள்ளி விடுற உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னு கடுப்பான அம்மா அவளை அடிக்க ரெண்டு பேருக்கும் நடுவில் பெரிய சண்டையே வந்துடுது. இது ரொம்ப பெரிய சண்டையானதுனால அங்கே இருக்க போலீஸ் ஆஃபீஸர் வரைக்கும் தெரிஞ்சு நம்ம ஹீரோயினையும் அந்த சின்ன பொண்ணையும் தனித்தனி செல்ல போட்டுறாங்க. இப்போதான் நம்ம ஹீரோயினோட ஃப்ளாஷ்பேக், அவங்க எதுக்கு கொலை பண்ணாங்கங்கிற கதையை காட்டுறாங்க.
ஆக்சுவலி ஹீரோயினோட ஹஸ்பண்ட் ரொம்பவே கோவக்காரவங்க, முரடனானவங்க. ஒரு நாள் ஹீரோயினுக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கும் சண்டை வர ஹீரோயினை சப்பு சப்புன்னு அடிச்சு வயிற்றுலேயே எட்டி உதைக்கிறாரு. குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுனால
அவங்களும் வயித்தை மறைச்சிட்டு திரும்பி திரும்பி படுப்பாங்க. சட்டுன்னு ஒரு கட்டை எடுத்து அவங்க வயிற்றுலேயே அடிக்க வரும்போது குழந்தையை காப்பாற்றணுங்கிற வேகத்தில் ஹஸ்பண்டை தள்ளிவிட அவர் வேகமாக போய் பக்கத்தில் இருக்க கண்ணாடி டீப்பாய் மேலே விழுந்து மண்டை உடைஞ்சு அதே இடத்துல உயிர் போயிருப்பாரு. இந்த கொலை காரணமாக தான் நம்ம ஹீரோயின் இப்போ ஜெயிலில் இருப்பாங்க. அவங்க ரொம்ப டிப்ரெஸ்டாக ரொம்ப லோன்லியாக இருக்கும் போது தான் அவங்களுக்கு டெலிவரி பெயின் வந்து நம்ம ஹீரோ பிறப்பாங்க. நம்ம லட்டுக்குட்டி பிறந்ததுலேருந்து தான் நம்ம ஹீரோயின் முகத்திலேயே சிரிப்பு வரும். இதுக்கப்புறம் அவங்க வாழ்கிற வாழ்க்கையை நம்ம லட்டுக்குட்டிக்காக தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
இதெல்லாம் இந்த பக்கம் போயிட்டு இருக்க அந்த சின்ன பொண்ணை தனி செல்ல போட்டாங்கல்ல, அவ செவுத்துல தலையை முட்டி முட்டி அழுதுட்டு இருப்பா. அவளுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. என்னன்னா அவளோட ஸ்டெப் ஃபாதரே அவளை ரேப் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
அதுலேருந்து அவ தப்பிக்கணும்னு நினச்சி பக்கத்தில் இருந்த கட்டையை எடுத்து அவங்க மண்டையில் போடும்போது அவர் செத்துருவாரு.
இதனால
அதான் இந்த சின்ன வயசுலேயே அந்த சின்ன பொண்ணு ஜெயிலுக்கு வந்திருப்பா. இந்த விஷயம் நடந்ததுலேருந்தே நம்ம சின்ன பொண்ணு ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி எப்பவுமே தனியாகவே அப்செட்டாகவே இருப்பா அப்படின்னு ஹீரோயின் கிட்ட நம்ம நல்ல பொண்ணு சொல்லிக்கிட்டே ஹீரோயினை ரூம் கூட்டு வராங்க. அடுத்த நாள் எல்லாரும் வீட்டில் இருந்தும் அவங்கவுங்களுக்கு லெட்டர் கிஃப்ட் அதெல்லாம் வர நாள்.
கைதிங்க எல்லாருமே அன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எங்கள் வீட்டிலேருந்து வந்தது கொடுங்கன்னு சந்தோஷத்தோட பிரித்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம பாட்டிக்கு மட்டும் அவங்க வீட்டிலேருந்து எப்பவுமே எதுவுமே வராது. என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் கொடுக்க மாட்டாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம பாட்டி. இப்போ அந்த சின்ன பொண்ணு தனியாக சோகமாக உட்காந்துருக்கும் போது நம்ம சுட்டி பையன் மறுபடியும் போய் அவளை கட்டி பிடிக்க இந்த முறை அவ சுட்டி பையனை தள்ளி விடவே மாட்டா. அடுத்ததான் அன்னைக்கு வெளியே இருந்து நிறைய ஆளுங்க வந்து ஜெயிலில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப மெலோடியான உறுதுணையான பாட்டு. ஜெயில் கைதி எல்லாருக்கும் அது கேட்டோன்னா மனசுடைஞ்சு போய் கண் கலங்கி உட்காந்துட்டு இருப்பாங்க.
அந்த கோரஸ் பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் எந்திரிச்சு உற்சாகமாக கை தட்டிட்டு இருப்பாங்க.
இதெல்லாம் பார்த்த ஹீரோயின் நானும் அதே மாதிரி பாட்டு பாடணும்னு ஆசைப்பட முதல்ல உன் குழந்தை நீ பாட்டுனா ஏற்றுப்பாரான்னு பாட்டி கேட்டு விளையாட்ட கேட்பாங்க.
அப்போ அங்கே விளையாண்டுட்டு இருக்க நம்ம சுட்டி பையனை அங்கே வந்த கேப்டன்
ஆசையாக தூக்கி கொஞ்சிட்டு இருக்கும் போது அங்கே வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து
என்னம்மா எல்லாரும் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களான்னு கேட்க எல்லாமே கம்ஃபர்டபுள் தான் சார், ஆனால் ஒரே ஒரு சஜஷன் இருக்குன்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஜெயில் கேப்டனோட ரூமில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் கேப்டனை பார்த்து சார் நாங்கள் எல்லாருமே மனமுடைஞ்சு சோர்வடைஞ்சு இருக்கோம், எங்களுக்கு ஏதாச்சும் ஆக்டிவிட்டிஸ் கொடுத்தா நல்லா இருக்கும், இன்னைக்கு நடந்த கோரஸ் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி நாங்களும் பாட ட்ரை பண்றோம்னு சொல்லி கேட்க நம்ம கெட்ட பொண்ணு போலீஸ் அதெல்லாம் வேணான்னு சொல்ல நம்ம நல்ல பொண்ணு போலீஸ் சார் அதை கொடுத்தா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்னு சொல்றாங்க.
எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயத்த நாம ஏன் தடுக்கணும், நீங்க எல்லாரும் சேர்ந்து கோரஸ் பாட பிராக்டிஸ் பண்ணுங்க, இது மூலியமா ஏதாச்சும் நல்ல சேஞ்ச் தெரியுதான்னு பார்க்கலாம்னு கேப்டன் சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோயின் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. நானும் பாட்டு பாட போறேன், ஏன் பாட்டு எல்லாரும் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த குட்டி பையன் அழுக ஆரம்பிச்சாரான். முதல்ல நீ பாட்டு பாடி இவனை சமாதானப்படுத்தி பார்க்கலாம்னு சொன்னா நம்ம ஹீரோயினும் அவனை தூக்கி பாட்டு பாட குட்டி பையன் இன்னுமே சத்தம் போட்டு அழுக ஆரம்பிக்கிறான். அங்க வந்த பாட்டி உனக்கு தான் பாட்டு பாட வராது, வராதது எதுக்கு ட்ரை பண்ற, கூட நான் தூங்க வைக்கிறேன்னு லைட்டா பாட்டு பாடினோடனே குட்டி பையன் நல்லா தூங்கிட்டான். இந்த பாட்டியோட பாட்டை கேட்டு ஹீரோயின் மிரண்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் கேப்டன் கிட்ட போன நம்ம ஹீரோயின், சார் நாங்க எல்லாரும் பாட்டு பாடி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா எங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு நாள் பரோல், அதாவது டே அவுட் மாதிரி தாங்கன்னு கேட்கறாங்க. கேப்டனும் சரி பார்க்கலான்னு ஒத்துக்கிறாரு. ஹீரோயினுக்கு குஷி தாங்க முடியல. அங்க இருக்க எல்லா கைதி கிட்டையும் போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம பாட்டு பாடி இம்ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு நாள் டே அவுட் தருவாங்க, நம்ம ஜாலியா வெளியே போலான்னு சொல்லிட்டு இருக்கோம். அங்க வந்து நல்ல பொண்ணு போலீஸ் ஹீரோயின் இழுத்துட்டு வந்து எதுக்கு இப்படி தேவையில்லாம ப்ராமிஸ் பண்ற, சார் பார்க்கலான்னு தான் சொன்னாருன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மேடம், நான் இந்த மாதிரி குஷிப்படுத்தினா தான் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கன்னு ஹீரோயின் சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம ஹீரோயின் அந்த பாட்டி கிட்ட போயிட்டு நேற்று நைட் நீங்க ரொம்ப அழகா பாடினீங்க, இந்த பரோலுக்கு நீங்க எங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா நாங்களும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பாடுவோம்லன்னு கேட்க பாட்டி அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன் பாட்டி ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தோம்னா பாட்டி ஒரு தூக்கு தண்டனை கைதி. பாட்டி கொலை பண்ணிட்டு உள்ள வந்தனால அவங்க சொந்த பொண்ணே அவங்க கூட பேசவே மாட்டாங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் தான் அவங்க பொண்ணு அவங்கள பார்க்க வந்திருப்பாங்க. அதுவும் எதுக்காகனா ஏதோ ஒரு நாள் ஆசையில பாட்டி அவங்க பொண்ணுக்கு கால் பண்ணியிருப்பாங்க, இனிமேல் எனக்கு கால் பண்ணாதீங்க, என்னை பத்தி நினைச்சு கூட பார்க்காதீங்க, நீங்க ஜாலியா கொலை பண்ணிட்டு உள்ள வந்து செட்டில் ஆயிட்டீங்க, ஆனா ஒரு கொலகாரியோட பொண்ணா வெளியே வாழ்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, அது உங்களுக்கு புரியாதுன்னு கோவத்தோட எழுந்து போயிடுறாங்க. இது ஒரு சைடு போயிட்டு இருக்க நம்ம சின்ன பொண்ணோட அம்மா டெய்லி வந்து வெளியே உட்காந்துருப்பாங்க. ஆனா நம்ம சின்ன பொண்ணு அவங்கள பார்க்கவே மாட்டாங்க.
ரொம்பவே இவங்க மேல கோவத்துல இருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தானே அவங்க அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துப்பாங்க.
இதனால தானே சின்ன பொண்ணு வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்போ ஜெயிலில் இருக்காங்க.
அதனால சின்ன பொண்ணுக்கு அவங்க அம்மாட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம நல்ல பொண்ணு போலீஸ் வந்து சொல்றாங்க. நம்மளால தான் நம்ம பொண்ணோட வாழ்க்கையே சிதந்து போச்சுங்கிற கில்ட்டில அந்த அம்மா வெளியே போக இந்த பாட்டியம்மா இப்போ பியானோ கிட்ட வராங்க. பியானோல உட்காந்து வாசிச்சுக்கிட்டே பாட்டியம்மா அவங்களோட பிளாஷ்பேக்கை நினைச்சு பாக்குறாங்க.
ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தைன்னு ரொம்ப அழகான குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்க நம்ம பாட்டியம்மா பியானோ கற்றுக்க ஆசைப்பட்டனால டெய்லி ஒரு பியானோ டீச்சர் வீட்டுக்கே வந்து சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் நாட்கள் போக போக அவங்க ஹஸ்பண்டுக்கும் அந்த பியானோ டீச்சருக்கும் அஃபயர் வந்துடுச்சு.
இதை பார்த்து கோவமான நம்ம பாட்டியம்மா அவங்க ரெண்டு பேத்து மேலேயும் காரை விட்டு ஏற்றி கொலை பண்ணியிருப்பாங்க.
இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே நம்ம பாட்டியம்மா இப்போ உட்காந்து பியானோ வாசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பக்கமாக நம்ம ஹீரோயினும் நல்ல பொண்ணும் பேசிக்கிட்டே வரும்போது இந்த பியானோ சத்தத்தை கேட்டு திரும்பி பார்ப்பாங்க. பாட்டியோட திறமையை பார்த்து ரெண்டு பேரும் சும்மா அசந்து போயிடுவாங்க. பயந்துக்கிட்டே பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோயின், நீங்கள் தான் எங்களுக்கு மியூசிக் சொல்லி தரணும், நீங்கள் இவ்வளோ அழகாக வாசிக்கிறீங்க, அழகாக பாடுறீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்க அப்பவும் அந்த பாட்டி ஒத்துக்காம நகர்ந்து போகிறாங்க.
நீங்க
அப்போ தான் நம்ம ஹீரோயின் உண்மையை சொல்கிறாங்க.
இந்த
இந்த மியூசிக்கில் மட்டும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா எங்களுக்கு ஒரு நாள் பரோல் கிடைக்கும். அந்த ஒரு நாளில் என் பையனை கூட்டிகிட்டு நான் வெளியே போவேன். அவன் பிறந்ததுலேருந்து ஜெயிலை விட்டு வெளியே போனதே இல்லை. அவனை நான் வெளியே கூப்பிட்டு போய் இந்த உலகத்தை காட்டணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக தான் இதில் நான் இவ்வளோ ஆர்வமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் எல்லாரும் கிரவுண்டில் விளையாண்டுட்டு இருக்கும் போது நம்ம சுட்டி பையன் அந்த சின்ன பொண்ணு கூட போய் விளையாண்டுட்டு இருக்கான். அங்கே வந்து நாலு ரவுடி பொண்ணுங்க சின்ன பொண்ணு கிட்ட வந்து அது இதுன்னு சொல்லி அவளை வம்பிழுத்துட்டு இருக்காங்க. அவ இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாவே இருக்கா. அதை எதுவும் கண்டுக்காத அவங்க நம்ம சுட்டி பையனை தூக்கி தள்ளி விட கடுப்பானது நம்ம சின்ன பொண்ணு அந்த நாலு ரவுடி பொண்ணுங்களை அடிக்க அங்க பெரிய கலவரமே உண்டாகுது. நம்ம ஹீரோயினும் வந்து சின்ன பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணி அந்த ரவுடி பொண்ணுங்களை அடிக்கிறாங்க. ஹீரோயின் சொன்னதெல்லாம் கேட்டு பாட்டியும் பாட்டு சொல்லித்தர ஒத்துக்கிறாங்க. அன்னைக்கு எல்லாருக்கும் ஆடிஷன் வச்சு யார் யார் எந்தெந்த பொசிஷன்ல நிக்க வைக்கலான்னு பிளான் பண்ண போறாங்க. எல்லாரும் வந்து வரிசையா பாட்டு பாடிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் பாட்டு பாட குட்டி பையன் வீர் வீர்னு கத்துறான். இருந்தாலும் பாட்டி பரவாயில்ல, நீ ஓரளவுக்கு நல்லா தான் பாடுற, நீ லாஸ்ட் பொசிஷன் எடுத்துக்கோன்னு சொல்ல ஹீரோயினும் நன்றி சொல்லிட்டு போயிடுறாங்க. செலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினை பார்த்து பாட்டி எல்லா பொசிஷனுக்கும் ஆளை தேர்ந்தெடுத்தாச்சு, ஆனா ஒரு இம்பார்ட்டன்டான பொசிஷனுக்கு இன்னும் ஆள் வேக்கண்டா தான் இருக்காங்க. ஆனா அந்த பொசிஷனுக்கு ரொம்பவே நல்லா பாடக்கூடிய ஆள் தேவை. நம்ம ஜெயிலில் அந்த அளவுக்கு பாடக்கூடிய ஆள் எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போது நம்ம கேப்டன் ஹீரோயினை கூப்பிட்டு விடுறாரு. என்னன்னு பார்த்தா ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து கிரவுண்ட்ல சண்டை போட்டிருப்பாங்கல்ல, அதை கெட்ட பொண்ணு போலீஸ் நம்ம கேப்டன் கிட்ட மாட்டி விட ஹீரோயினை கூப்பிட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க நம்ம கேப்டன். ரொம்ப ஃபீலான நம்ம ஹீரோயின் நம்ம கேப்டன் கிட்ட சாரி கேட்க, இதுக்கு மேல இந்த மாதிரி சண்டை சச்சரவுலாம் போட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க பாட்டு பாடுறதையே நான் கேன்சல் பண்ணிடுவேன், இனிமேல் யாரும் பிராக்டிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிடுவேன் கேப்டன் திட்டி அனுப்புறாரு. திட்டு வாங்கிட்டு வெளியே வந்து நம்ம ஹீரோயின் காதுல ஒரு இனிமையான குரல் கேட்க அது யாருன்னு போய் பார்த்தா நம்ம சின்ன பொண்ணு தான் சோகமா உட்காந்து பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. இவங்களோட இனிமையான குரலை கேட்டு நம்ம ஹீரோயின் அடுத்த நாள் நம்ம பாட்டி கிட்ட போயிட்டு, நீங்க ஒரு இம்பார்ட்டன்டான ரோலுக்கு நல்லா பாடுற பொண்ணு வேணும்னு தேடிட்டு இருந்தீங்களே, அது வேற யாரும் இல்லை, இந்த சின்ன பொண்ணு தான் கண்ணு காட்டுறாங்க. இந்த பொண்ணை பாட வச்சு எப்படியாச்சும் இவ மனசை மாத்தணும்னு முடிவு பண்ண பாட்டி அவ தனியா இருக்கும் போது அவகிட்ட வந்து பேசுறாங்க.
ஆனா பாட்டு பாடுறதுக்கெல்லாம் இஷ்டமில்லாத நம்ம சின்ன பொண்ணு நம்ம பாட்டியை பார்த்து நீயே சாக போறவ, நீ சொன்னா நான் கேட்கணுமான்னு கேட்க
பாட்டி ரொம்ப அப்செட் ஆக வெளியிருந்து பார்த்துட்டு இருந்த நல்ல பொண்ணு ஆஃபீஸரும் நம்ம ஹீரோயினும் ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. கோவமான நம்ம நல்ல பொண்ணு ஆஃபீஸர் அந்த சின்ன பொண்ணை கூட்டிட்டு வந்து அவங்க ரொம்ப வயசுல பெரியவங்க, அவங்க கிட்ட நீ இப்படி பேசியிருக்க கூடாது, போய் மரியாதையா சாரி கேளுன்னு கேட்க நம்ம சின்ன பொண்ணு அழுதுகிட்டே அவங்க கிட்ட வராங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ அப்செட்ல உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன்னு நம்ம சின்ன பொண்ணு சொல்ல மெல்ல தலையை கோதி விட்ட நம்ம பாட்டி, உன்னோட மனவலி கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுதுமா, ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக நாங்கள் இருக்கோம்னு சொல்ல நம்ம சின்ன பொண்ணு பாட்டியை கட்டி பிடிச்சி தேம்பி தேம்பி அழுகுறாங்க.
இப்போ நம்ம மியூசிக் டீம்ல நம்ம சின்ன பொண்ணு ஜாயின் ஆயிட்டாங்க. அவங்க பாடின பாட்டை கேட்டு அங்கிருந்த எல்லாருமே மெய் மறந்து கிளாப் பண்றாங்க.
அன்னைக்கு நைட்டு எல்லாரும் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம குட்டி பையன் தேம்பி தேம்பி அழுகுறான். என்னன்னு பார்த்தா அவனுக்கு சிவியரான காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்கு. உடனே வேக வேகமாக அந்த போலீஸ் ஆஃபீஸரும் நம்ம ஹீரோயினும் சேர்ந்து அவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ மெடிசன் இருந்தாலும் உடம்பு சரியில்லாத ஒரு பையனை தாயோட அரவணைப்பு மட்டும்தான் காப்பாற்ற முடியும்.
இதெல்லாம் யோசிச்ச போலீஸ் ஆஃபீஸர் ஹீரோயின் கையில போட்டிருந்த ஹேண்ட் கஃபை கழட்டி விட்டு
உங்க பையனுக்கு உங்களோட அரவணைப்பை முழுசா தாங்கன்னு சொல்லிட்டு போக நம்ம ஹீரோயின் அவனை கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. மெல்ல மெல்ல பையனோட தலையை தடவி கொடுத்துட்டு அவன் பிறந்ததுலேருந்தே அவன் கையில ஒரு மச்சம் இருக்கும், அதையும் தடவி கொடுத்துட்டு இருக்காங்க ஹீரோயின். குட்டி பையனுக்கு உடம்பு சரியாயிருது. அடுத்த நாள் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த ரவுடி பொண்ணு மட்டும் ஒழுங்கா பாடாம ஏனோ தானோன்னு பாடுறா. நம்ம பாட்டி ஏன் அப்படி பாடுறேன்னு கேள்வி கேட்டதுக்கு பாட்டியவே அவ திட்டுறா. கடுப்பான ஹீரோயின் அவ கூட சண்டை போடலான்னு போகும்போது ஓடி வந்த போலீஸ் ஆஃபீஸர், இந்த பாருங்க, இந்த மாதிரி சண்டை போட்டீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்றதை கேன்சல் பண்ணிடுவாங்க, ஒழுங்கு மரியாதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்ல எல்லாத்தையும் உட்கார வச்ச பாட்டி, உங்களுக்கு ஏன் இவ்வளோ வெறுப்பு, இவ்வளோ வேண்டாமையா இருக்கீங்க, உங்களுக்குள்ள என்ன கஷ்டம் இருக்கு, முதல்ல அதெல்லாம் சொல்லுங்க, நம்ம மனசு ஃப்ரீயா இருந்தால் தான் மியூசிக் தானா வரும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வட்டமா உட்கார வச்சுட்டு ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு அவங்க எதுக்காக ஜெயிலுக்கு வந்தாங்க, அவங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் சொல்றாங்க. எல்லாரும் அவங்களோட குறைகள் நிறைகள்னு எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்ததுக்கு அப்புறம் மனசே ஃப்ரீ ஆயிடுது. இப்போ சின்ன பொண்ணும் நம்ம ஹீரோயினும் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினை பார்த்த சின்ன பொண்ணு, உங்களாலேயும் நல்லபடியாக பாட்டு பாட முடியும், நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் தரேன்னு சொல்லி வைத்தமுக்கிறா, பலூன் ஊத சொல்றா, அப்படி இப்படின்னு அது இதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணி எப்படியோ நம்ம ஹீரோயினும் நல்லா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் குட்டி பையன் அழுக ஆரம்பிக்க, நீ நல்லா பாட ஆரம்பிச்சிட்டல, நீ பாடு, அவன் தூங்கிட்டா நீ ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பாட்டு பாடுறாங்க. ஆனா இந்த முறை குட்டி பையன் அம்மா பாட்டை கேட்டு அழுகாம நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாருக்கும் ஆச்சரியம், நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷத்தை அடக்க முடியல. இப்படியே போயிட்டு இருக்கும் போது இவங்க பாட்டு பாட வேண்டிய நாளும் வந்துடுது. ஜெயில இருக்க எல்லா ஆஃபீஸர் எல்லா கைதி முன்னாடியும் இவங்க பாடணும். ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு நர்வஸாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இருக்கிறவங்களாம் இவங்க என்ன பாடிட போறாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஆனா பார்த்தோம்னா நம்ம நினைச்சதுக்கு மாறா எல்லாரும் சூப்பராகவே பாடுறாங்க. அது மட்டும் இல்லாம டான்ஸ் ஆடிட்டே பாட
சுத்தி இருந்த எல்லாருக்குமே பிடிச்சு போயிடுது. எல்லாரும் எந்திரிச்சு அவங்களும் டான்ஸ் ஆடிட்டே கிளாப் பண்றாங்க.
ஒரு ஹையர் அஃபிஷியல் நம்ம கேப்டனை பார்த்து, சூப்பர்ப்பா, உன்னோட பிரிசனர்ஸ் எல்லாருமே சூப்பரா பாடுறாங்க, எப்படி நீ ட்ரைனிங் கொடுத்தேன்னு சொல்ல நம்ம கேப்டனுக்கு சந்தோஷத்தை தாங்க முடியல.
இப்போ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு நாள் பரோல், அதாவது டே அவுட் கொடுத்துட்றாங்க. எல்லாரும் சந்தோஷ வெள்ளத்துல மூழ்கி இருக்கும் போது நம்ம ஹீரோயின் தலையில மட்டும் ஒரு பெரிய இடி வந்து விழுகுது. அது என்னன்னா, கொரியன் ரூல் படி பிரெக்னெண்டா இருக்கவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு உள்ள வந்தாங்கன்னா அவங்க குழந்தைய ஜெயிலே பெத்துக்கலாம், குழந்தைய அங்க வளர்க்கலாம். ஆனா எத்தனை வயசு வரைக்கும்னா 18 மாசம், அதாவது 1.5 வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய சொந்தக்காரவங்க யார்கிட்டயாச்சும் கொடுத்து வெளியே தான் வளர்க்கணும். ஆனா நம்ம ஹீரோயினுக்கு சொந்தக்காரவங்கன்னு சொல்லிக்க யாரும் இல்லாதனால இப்ப நம்ம குட்டி பையனை கொண்டு போய் ஒரு அடாப்ஷன் சென்டர்ல விட போறாங்க. அந்த இடத்துல இருந்து யார் வேணாலும் நம்ம குட்டி பையனை தத்தெடுத்து வளர்ப்பாங்கன்னு சொல்ல நம்ம ஹீரோயின் சோகத்துல மூழ்கிடுறாங்க. சோகத்துல இருக்க நம்ம ஹீரோயினுக்கு பாட்டி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ கவலையை மனசுல தேக்கி வச்சுட்டு நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே இப்ப சொல்றாங்க, பரவாயில்லைங்க, எப்படி இருந்தாலும் என் பையன் என்னைக்காச்சும் நாள் வெளியே போய் தான் வளர்ந்தாகணும். இந்த ஜெயிலே அவனால் வளர முடியாது. இந்த ரூல் எனக்கு முதல்லயே தெரியும். இருந்தாலும் அவனை பிரிய மனசு இல்லாமல் கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ ஒன்று தோணுது, அவன் வெளியே போய் சந்தோஷமா நல்லபடியாக வளர்ந்தா அதுவே எனக்கு போதும்னு சொல்லிட்டு ஹீரோயின் அழுக. அந்த ஜெயிலில் இருக்க எல்லாருமே அழுகுறாங்க நம்ம குட்டி பையன் பிரிஞ்சு போறதை நினைச்சு.
குட்டி பையனை அன்னைக்கு அழகா ஷூ சாக்ஸ் பேக் எல்லாம் போட்டு ரெடி பண்ண நம்ம ஹீரோயின்
இப்போ குட்டி பையனை அடாப்ஷன் சென்டருக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வெளியே கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டோம், இப்போ அவன் மொத்தமாகவே வெளியே தான் வாழ போறான்னு நினைச்சிட்டு குட்டி பையன் பிறந்ததுலேருந்தே அவனோட ஞாபகார்த்தமாக எழுதி வச்சிருந்த எல்லா நோட்ஸு ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அங்கிருந்த வார்டன் கிட்ட கொடுத்துட்டு பெத்த மகனை பிரிய மனசு இல்லாம கண்ணாடிக்கு அந்த பக்கத்துல இருந்து அவனை பார்த்துட்டு இருக்கும்போது குட்டி பையன் குடுகுடுன்னு ஓடி வந்து தன்னோட அம்மாவை தொட ட்ரை பண்றான். அவனுக்கு அப்ப தெரியல இதுக்கப்புறம் நம்ம அம்மா கூட இருக்கவே முடியாதுங்கிறது. ஹீரோயின் தேம்பி தேம்பி அழுக எவ்வளோ பெரிய கல் நெஞ்சுக்காரங்களோ இந்த சீனை பார்த்து அழுகாம இருக்கவே முடியாது. லேட்டாச்சு போலான்னு நல்ல பொண்ணு ஆஃபீஸர் சொல்ல நம்ம ஹீரோயினும் போலீஸ் ஆஃபீஸர் பின்னாடியே போறாங்க. திடீர்னு குட்டி பையன் அழுகிற சத்தம் கேட்க பெத்த மனசு சும்மாவா இருக்கும். வேகமா திரும்பி குடுகுடுன்னு அந்த பையனை நோக்கி ஓடி போறாங்க. போய் பார்த்தா அந்த பையன் இப்ப வேற ஒருத்தவங்க கையில இருக்கான். புதுசா யாரோ தொடுறதுனால அந்த பையன் இப்ப தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கான்.
யாரோ ஒருத்தவங்க தன்னோட குழந்தையை தத்தெடுத்துட்டு போறதை பார்த்தா ஹீரோயின் தேம்பி தேம்பி அழுக அவங்கள சமாதானப்படுத்தி பிரிசனுக்கு கூட்டு வர்றாங்க நல்ல பொண்ணு போலீஸ்.
குட்டி பையன் போனதுனால இப்போ ஹீரோயினுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அவங்களால எதுலேயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. எப்பயுமே பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க. குழந்தையோட டாய்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்து கண்ணீர் விட்டுட்டே இருக்காங்க. இந்த பாட்டெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அவங்க முகத்தில் ஏதோ ஒரு சந்தோஷம் வரும்.
குட்டி பையனை தத்தெடுத்துட்டு போய் இதோட 4 வருஷம் ஆயிடுச்சு.
அந்த நேரத்தில் தான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வரும். ஏன்னா கிறிஸ்மஸ்க்காக ஒரு பெரிய காம்படிஷன் நடக்க போகுது. அந்த பாட்டு காம்படிஷனில் இந்த டீமும் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்கன்னு நம்ம நல்ல பொண்ணு போலீஸ் சொல்ல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காம்படிஷனுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரை வேணாலும் நீங்கள் இன்வைட் பண்ணலான்னு சொல்ல எல்லாரும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. அப்போ இந்த பாப்கட் வெட்டின பொண்ணு இந்த டிக்கெட்டை மட்டும் என் லவர் கிட்ட கொடுத்துருங்க, நம்ம நல்ல பொண்ணோட தர. நல்ல பொண்ணு சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிறாங்க. இந்த பொண்ணு பார்க்காமலே ஒருத்தவங்களை லவ் பண்ணிட்டு இருக்காளாம். பல வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட குழந்தைங்க அம்மா அப்பான்னு எல்லாத்தையும் பார்க்க போறோங்கிற சந்தோஷத்துல எல்லா கைதிங்க முகத்துலையும் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின்னா சொல்லவே வேணாம். இந்த பையன் போய் 4 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ நல்லா வளர்ந்துருப்பானா, அவன் இந்த காம்படிஷனுக்கு வருவானான்னு யோசிச்சுட்டு அழுதுட்டு இருக்க இந்த பாட்டி அவங்க பொண்ணுக்கு கால் பண்ணலான்னு ட்ரை பண்றாங்க. 4 வருஷமா நம்ம சின்ன பொண்ணோட அம்மா வந்துட்டு வந்துட்டு பொண்ணை பார்க்காம போற சோகத்துல நல்ல பொண்ணு போலீஸ் ஆஃபீஸர் உங்க பொண்ணை பார்க்கணும்னா இந்த காம்படிஷனுக்கு வாங்கன்னு அவங்களுக்கு ஒரு டிக்கெட்டை தராங்க. அதோட இல்லாம எல்லா குடும்பத்தையும் நேர்ல போய் இன்வைட் பண்ணலான்னு ஐடியா பண்ண இவங்க பாட்டியோட பொண்ணு வீட்டுக்கு போய் ரொம்ப நேரமா கதவை தட்டுறாங்க. பொண்ணு வந்துட்டு எங்க அம்மாலாம் நான் மறந்துட்டேன், அவங்கள பத்தி பேசாதீங்கன்னு கதவை சாத்திட்டு போக டிக்கெட் அந்த வீட்டுக்குள்ள போட்டு அடுத்ததான் நம்ம குட்டி பையன் இருக்க வீட்டில் போய் அவங்கள இன்வைட் பண்ணலான்னு போறாங்க. அவன் ஜாலியாக அங்கே விளையாண்டுட்டு இருக்கதை பார்த்து நம்ம நல்ல பொண்ணு போலீஸ் வெளியே ஒரு கிஃப்டோட அந்த டிக்கெட்டையும் வாசல் முன்னாடி வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த காம்படிஷன் நாள் வருது. எல்லாரும் சந்தோஷத்தோட ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு இவங்க ரூம்குள்ள வந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் என்ன ஏதுன்னு சொல்லாம எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணணும், எந்திரிச்சு நில்லுங்கன்னு சொல்லி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. நீங்களாம் ஜெயில் கைதிங்க தானே, நீங்க தான் அந்த வேலையை பண்ணிருப்பீங்கன்னு ரொம்ப தரைக்குறைவா பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா பணக்காரங்க ஒருத்தவங்க வாஷ் பேஷன் முன்னாடி தன்னோட வைர மோதிரத்தை கழட்டி வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப திடீர்னு கைதிங்கெல்லாம் பாத்ரூம் போகலான்னு உள்ள வர இவங்க பயந்தடிச்சு வெளியே வந்துருவாங்க.
அப்போ
அவங்களுக்கே தெரியாம மோதிரத்தை கீழே தள்ளி விட்டு வந்துருவாங்க. வெளியே வந்து பார்த்தா மோதிரம் இருக்காது. தன்னோட மோதிரத்தை அந்த கைதிங்க தான் ஆட்டையை போட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் சொல்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் இவங்க குத்தம் செஞ்சு தானே கைதியா போயிருக்காங்க, அதனால எந்தவித விசாரணையும் இல்லாம இவங்களே இப்ப செக் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கும் போது ஸ்டேஜில் இந்த கைதிங்களோட பேர் சொல்லி பாட்டு பாட வாங்கன்னு கூப்பிட வராதனால கேப்டன் பதறி போய் என்னாச்சுன்னு போலீஸ் ஆஃபீஸரை கேட்பாங்க. போலீஸ் ஆஃபீஸர் நடந்ததெல்லாம் சொல்ல கேப்டன் செம கடுப்பாயிருவாரு. எவ்வளோ நல்லவங்க, அவங்க மேல வீண் பழி போட பாக்குறாங்களா, நான் போய் பேசிக்கிறேன்னு உள்ள வந்த கேப்டன் எல்லாத்தையும் வெளுத்து வாங்கிட்டு இருப்பாரு. யாரை கேட்டு அவங்கள டச் பண்ணீங்க, அவங்க என்னோட பிரிசனர்ஸ், என்கிட்ட ஃபர்ஸ்ட் பர்மிஷன் வாங்கியிருக்கணும், அவங்க எவ்வளோ ஒழுக்கமா ஜெயிலுக்குள்ள இருந்தாங்க தெரியுமா, அவங்க மேல வீண் பழி போட பாக்குறீங்களா, முதல்ல அவங்க கையை கட்ட அவுத்துட்டு அவங்க இப்ப பாட்டு பாடியே ஆகணும், இல்லைன்னா அவங்க எல்லாத்தையும் வேலையை விட்டு தூக்கிடுவேன் கேப்டன் மிரட்ட செக்யூரிட்டி கார்ட்ஸும் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இப்போ எல்லாரும் வேக வேகமா அவங்க பாட்டு பாடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கைதியா ஸ்டேஜ் மேல ஏற கூட்டத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த கைதிகள் எல்லாரும் மனசுல இருந்த கஷ்டத்தெல்லாம் ஒரே பாட்டுல கொட்டி தீக்கிறாங்க. நாங்க ஏதோ ஒரு வேகத்துல தெரியாதனமா உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதுக்காக நாங்க எவ்வளவு தண்டனை அனுபவிக்கிறோம் தெரியுமா, உங்களை பிரிஞ்சு ஜெயில துன்பப்பட்டுட்டு இருக்கோம், எல்லா தப்பும் எங்க மேல மட்டும் இல்ல, இந்த சொசைட்டி மேல தான் இருக்கு, நீங்க மாறி இருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு எங்க லைஃப் நல்லா இருந்திருக்குமேன்னு அந்த பாட்டை முடிக்க கிரௌட்ல இருந்த எல்லாருமே எந்திரிச்சு நின்னு கிளாப் பண்றாங்க. எல்லாருக்குமே கண்ணில் கண்ணீர் அடக்கவே முடியல. நம்ம தமிழ் சினிமால வந்த ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு மாதிரி அந்த பாட்டு இருந்திருக்கு. இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட் கட் ஆகுது. என்னன்னு பார்த்தோம்னா நிறைய குட்டி பசங்க கையில ஒரு கேண்டிலோட வந்து
ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு கைதியோட கையை பிடிச்சிட்டு பாட்டு பாட நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் ஏதோ புதுசாக ஃபீல் ஆகுது.
அந்த கை அவங்கள ஏற்கனவே தொட்டிருக்கு, அது அவங்க பையன் கை மாதிரியே இருக்கு. சந்தேகத்தோட நம்ம ஹீரோயின் குழந்தையோட கையை நோக்கி பார்க்க அவங்க பையன் கையில இருந்த அதே மச்சம் இப்போ அந்த குட்டி பையன் கையிலேயே இருக்கு. அப்ப இதுதான் நம்ம பையனான்னு கண்ணீர் விட்டு நம்ம ஹீரோயின் ஐயோ கடவுளே எப்படியோ என் பையனை பார்த்துட்டேன், இதுவே எனக்கு போதும்னு நினைச்சுக்கிட்டே அந்த பையனோட கையை இறுக்கி பிடிச்சுக்கிறாங்க. ஃபங்க்ஷனும் ரொம்ப நல்லபடியாவே முடியுது. நம்ம ஹீரோயின் வேக வேகமா ஓடி போய் அந்த பையன் கூட பேசுறாங்க. ஆனா நம்ம குட்டி பையனுக்கு அவங்க யாருன்னே தெரியல. ஏன்னா அவங்க அடாப்ட் பண்ண பேரண்ட்ஸ் அதெல்லாம் சொல்லி வளர்த்துருக்கவே மாட்டாங்க. அதுக்கு காரணமும் நம்ம ஹீரோயின் தான். அவங்க கொடுத்த டைரியில இவன் ஜெயில பிறந்தான், ஒரு கொலகாரிக்கு பிறந்தான், அங்கதான் வளர்ந்தாங்கிறத எப்பயுமே சொல்லிடாதீங்கன்னு எழுதியிருப்பாங்க. ஒரே ஒரு வாட்டி என்னை கட்டிப்பிடிக்கிறியான்னு சொந்த அம்மா கேட்க அந்த குட்டி பையன் வளர்ப்பு அம்மாவை பார்க்குறான். அவங்களும் உனக்கு அம்மா மாதிரி தான் கட்டிப்பிடின்னு குட்டி பையன் இருக்க கட்டி பிடிச்சி 4 முத்தத்தை வைக்கிறான். நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷத்தை தாங்கவே முடியல. இதுவே எனக்கு போதும்னு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. என் பையனை ரொம்பவே அழகாக வளர்த்துருக்கீங்க, நல்ல பையனாக வளர்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு ஹீரோயின் சொல்ல அவங்க நன்றியெல்லாம் வேணாம் இந்தாங்கன்னு சொல்லி ஹீரோயின் கொடுத்த மாதிரி ஒரு டைரியை கொடுக்குறாங்க.
அந்த
டைரியில குட்டி பையன் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கான், எவ்வளோ வசதியாக வளர்ந்துருக்கான், எவ்வளோ சந்தோஷமாக இப்போ இருக்காங்கிற எல்லா ஃபோட்டோஸும் எல்லா மெமரிஸும் இருக்கு.
மறுபடியும்
மறுபடியும் தன்னோட ஆசை பையனை பிரிய போகிறோங்கிற மனவேதனையில் மெமரிஸ் இருக்க அந்த டைரியை கட்டி பிடிச்சி தேம்பி தேம்பி அழுதுகிட்டே மறுபடியும் ஜெயிலுக்கு வந்து சேர்றாங்க நம்ம ஹீரோயின்.
அவன் ஏதோ
ஏதோ கொஞ்ச நேரமாச்சும் அவன் கூட ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சிச்சே, அதுவே எனக்கு போதும், இந்த டைரியை வச்சுக்கிட்டே காலம் ஃபுல்லாக ஓட்டிடுவேன்னு மனசில் நினச்சிக்கிட்டு கண்ணீர் மல்க அழுதுட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயின். அன்னைக்கு தான் நம்ம பாட்டியோட கடைசி நாள். அன்னைக்கு பாட்டியை தூக்கில் போட போறாங்க. இருந்தாலும் தன்னை பொண்ணை இன்னும் பார்க்கவே இல்லையேங்கிற மனவேதனையில பாட்டி தவிச்சிட்டு இருக்கும்போது கடைசி ஆசையா தான் பொண்ணை பார்க்கணும்னு கேட்குறாங்க.
போலீஸ் ஆஃபீஸரும் அதுக்கு ஒத்துக்கிட்டு பொண்ணோட வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. பாட்டியை பார்த்த பொண்ணு அவங்க தூக்கில் சாக போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா தேம்பி தேம்பி அழுகிறா. இவ்வளோ நாள் தேக்கி வச்சிருந்த பாசத்தெல்லாம் ஒரே நாளில் காட்டணும்னு நினைக்கிறா. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, இத்தனை நாள் நீங்கள் கூட இருந்தீங்க, ஆனால் உங்களை புரிஞ்சுக்காம போயிட்டேனேன்னு யோசிச்சுக்கிட்டே தன்னோட அம்மாவோட கையை மெல்ல மெல்ல தடவி பார்க்குறா. ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா சாக போகிறாங்கன்னு மனசில் நினச்சா கஷ்டம் வராமலா இருக்கும். பாத்ரூமில் போய் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கா. அடுத்த நாள் ஜெயிலுக்கு வந்த பாட்டி தான் சாக போகிறத அங்கே ரூம்மேட்ஸில் யார்ட்டையுமே சொல்லலை. சொன்னால் அவங்க யாருமே மனசு தாங்க மாட்டாங்கல்ல, அதனால தன்னை பார்க்க யாரோ விசிட்டர் வந்திருக்காங்கன்னு போய் சொல்லி என்னை வெளியே கூட்டு போங்க, நான் வந்ததுக்கப்புறம் என்னை தூக்கில் போடுங்க, என் ரூம்மேட்ஸ் யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு பாட்டி போலீஸ் ஆஃபீஸரை கேட்க நல்ல பொண்ணு போலீஸும் அதே மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்களை பார்க்க தான் யாருமே வர மாட்டாங்களே, அதை புரிஞ்சுக்கிட்ட ரூம்மேட்ஸ் எல்லாம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. பாட்டியை பார்த்த நம்ம ஹீரோயின், ஏமா இப்படி இருக்கீங்க, நீங்கள் சாக போகிற நேரத்துலையும் நீங்கள் செத்து போகிறத நினச்சி மற்றவங்க அழுகக்கூடாதுன்னு யோசிக்கிறீங்க, மற்றவங்க எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், எதுக்காகவும் அழுகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களேம்மா, நீங்கள் போய் இப்போ சாக போறீங்களேம்மான்னு தேம்பி தேம்பி அழுகுறாங்க.
இவ்வளோ என்ன
என்னதான் இருந்தாலும் சட்டம் சட்டம் தானே, நான் சாக வேண்டியவ தான், தூக்குக்கு போக வேண்டியவ தான் நம்ம பாட்டி போக அங்கே சுற்றி இருந்த எல்லா கைதிகளும் பாட்டி சொல்லி கொடுத்த பாட்டை தேம்பி தேம்பி அழுதுகிட்டே பாட மெல்ல மெல்ல திரும்பி பார்த்த பாட்டி கண்ணீர் மல்க தன்னோட கடைசி பயணத்துக்கு போகிறாங்க. இதோட நம்ம ஹார்மோனி படம் முடிவடையுது. பார்த்தீங்களா, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் நம்ம லைஃப்ல வர சின்ன சின்ன கஷ்டத்தை யோசிச்ச நம்ம வாழ்க்கையவே வெறுத்துறோம்.
நம்ம
சிலர் சூசைட் கூட பண்ணிக்கிறோம். நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தால் மட்டும்தான் அது வாழ்க்கைன்னு இல்லை. வாழ்க்கைங்கிறது ஒரு சாப்பாடு மாதிரி, அதில் காரம் உப்புன்னு எல்லா விதமான எமோஷன்ஸும் கலந்துருக்கும்.
எல்லாமே
எல்லாமே சரியான அளவு இருந்தால் தான் அந்த சாப்பாடு நிறைவடையும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கை நிறைவடையும். ஏதாச்சும் ஒன்று அதிகமாயிட்டாலும் சாப்பாடு சொதப்புற மாதிரி நம்ம வாழ்க்கையும் சொதப்பிடும். நம்ம வாழ்கிற வரைக்கும் நடந்து முடிஞ்சதை நினச்சி கவலைப்படாமல், இனிமேல் என்ன நடக்க போதோன்னு பயப்படாமல், நம்ம கிட்ட இருக்க இந்த நொடி, இந்த சந்தோஷமான நொடியை எப்படி யூட்டிலைஸ் பண்ணலான்னு யோசிங்க. நான் என்னோட எல்லா வீடியோலையும் சொல்ல மாதிரி நிறைய மெமரிஸ் க்ரியேட் பண்ணுங்க. இந்த நொடி நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. அதனால எல்லாருமே எப்போவுமே சிரிச்ச முகத்தோட வாழ்க்கை நமக்கு என்ன தருதோ அதை அப்படியே ஏற்றுக்கோங்க. இந்த அழகான இனிமையான எமோஷ்னலான ஹார்மோனிங்கிற கொரியன் படம் உங்கள் மனசை ரொம்ப நெருங்குச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு நிறுத்தாமல் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.